இல்ல, நீங்கள் முதலமைச்சர் இருந்தீங்க, நிர்வாகத்தில் அப்படிதான் இருக்கும். ஒரு தீர்மானத்தை போடுவோம், அவ்வளவுதான்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஒரு மூத்த உறுப்பினர் தன்னுடைய பேச்சில் நிறைய செக்ஷன் சொல்றாரு. நாங்க கேட்கறதை நீங்க கடிதம் எழுதியிருக்கிறீங்க, என்ன விவரம் எங்களுக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னா தானே தெரியும். இப்பதான் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அதனால தெரிய வருதுன்னு நான் சொல்றேன். இதை நீ கிண்டல் அடிச்சு பேச என்ன
மாண்புமிகு எதிர்கட்சி
தீர்மானம் இப்பதானே வருது, இப்பதான் கடிதம்.
நியாயம்?
கடிதம் நாங்க அங்க இருந்த கடிதத்தை உங்களுக்கு ஒன்று அனுப்பணுமா?
எங்களை பேச விடுங்க பேரவைத் தலைவர்களே. மாண்பு பேரவைத் தலைவர்களே, தாங்கள் எழுதிய கடிதம் எங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க தான் பேசணும்.
நீங்கள் அதை வெளியிட்டு தானே எங்களுக்கு தெரியும். அதான் தெரிய வருதுன்னு நான் சொல்றேன். இப்ப தெரிய வருது சொல்ல மாட்டாலும் விளக்கம் நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
அதைத்தான் இல்ல, அதைத்தான் அவங்க பதிவு பண்ணாங்க. நீங்க இப்படித்தான் எழுத முடியும்னு சொன்னாங்க. அவை முன்னவர்.
எதிர்கட்சி தலைவர்கள் அனுபவமிக்கவர், முதலமைச்சராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர்.
பேரவைத் தலைவர்களே, நீங்க கடிதம் எழுதியிருக்கிறீங்க, அதுல என்ன வாசனை எங்களுக்கு என்ன தெரியும், என்ன விவரம் தெரியும், அதனாலதான் தெரிய வருகிறேன்னு சொல்றேன். ஆகவே ஒரு பொருள் தெரிஞ்சாதானே சொல்ல முடியும். நீங்க கடிதம் மத்திய அரசுக்கு எழுதியிருக்கிறீங்க, என்ன விவரம் எழுதியிருக்கீங்க எங்களுக்கு எப்படி தெரியும்? அதே மத்திய அரசு உங்களுக்கு பதில் கடிதம் கொடுத்திருக்காங்க, அதுல என்ன விவரம் தெரியும்? இப்ப பிரச்சனை வரங்காட்டி நீங்க பேசுறீங்க, அந்த பிரச்சனை எங்களுக்கு ஆழம் தெரிஞ்சிருக்க வேணும்ல எதிர்கட்சிக்கு, அதை நீ வெளிப்படுத்தலையே. நிறைய கடிதங்கிறது இது முக்கியமான பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை. அப்படி பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்கட்சிக்கு தெரிய வேணும்ல, மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும்ல. நீங்க தனி தீர்மானம் கொண்டாந்து நிறைவேற்றணும், ஆமா போட்டு நாங்க போகணும். எதையுமே சொல்லக்கூடாது, எதையும் விளக்க கேட்க கூடாது. என்னங்க நியாயம்?
மாண்புமிகு அவை முன்னவர்.
உட்காருங்க, இல்ல கோபப்படாதீங்க சார். நான் எழுதிய கடிதத்தில் என்னென்ன தெரிவித்தேன் என்று அதை சொன்னேன். மாண்புமிகு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் இந்த டங்ஸ்டன் விருதை அந்த இந்தான் கொடுக்கக்கூடாது என்று அந்த அமைச்சருக்கு அறிவுறுத்துங்கள் என்று அவர் கடிதம் எழுதினார் பிரதமருக்கு. அந்த கடிதத்துக்கு ரெண்டு சரத்தையும் கூட சொல்லிட்டேன். நீ இதுக்கு மேல என்ன வேணும்? அது காப்பி வேணுமா?
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, இது ஒரு முக்கியமான பிரச்சனை, அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. அதை தான் நான் அங்கிருந்து முன்னிருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது. 10 மாசம் என்ன பண்ணீங்க? அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி அரசாங்கம் நடத்திக்கிட்ட பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும்ல. நீங்க எந்த வித கடிதமும் எழுதவில்லையே மத்திய அரசுக்கு. இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க? உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கலையே, தெரிவிச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது, நாங்க தடுத்து நிறுத்தணும்னு அவர் சொல்றாரு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இவ்வளவு வேகமாக பேசிவிடுகிற காரணத்தால் இதை சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம்.
மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்பு முதலமைச்சர் நான் சொன்ன கருத்தை தவறாக புரிந்துவிடார். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம், மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதத்தை தான் குறிப்பிட்டேன். இந்த ரெண்டு கடிதம் வெளியில் சொல்றான். மாண்பு பாரத பிரதமருக்கு மாண்பு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் நீங்கள் இந்த சுரங்க ஏலத்தை ரத்து செய்யணும்னு கேட்டுக்கிறீங்க. அந்த இது வந்து சுரங்கத்துறை அமைச்சருக்கு போய் சுரங்கத்துறை அமைச்சர் எக்ஸ் வலைதளத்தில் சொல்லியிருக்கிறாங்க. என்ன, நாங்க ஏல விடுவதற்கு ஒப்பந்த புள்ளி கோரணும், அப்புறம் 10 மாசம் இருந்தது, ஏன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் எந்த வித தகவலும் மத்திய அரசு கொடுக்கவில்லை. எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. முதலமைச்சர் எழுதிய கடிதத்திற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் பதில் கொடுத்திருக்குது. அதுக்கு தான் நான் கேட்கிறேன், 10 மாத காலம் நீங்க என்ன செஞ்சீங்க? 4 பேரவைத்தில் அதான் நான் குறிப்பிட்டேங்க.
சொல்றாங்க.
இங்க பேசி பிரயோஜனம் இல்லை, நாடாளுமன்றத்தில் பேச வேணும். நாடாளுமன்றத்தில் இந்த கனிம வள திட்டத்தை
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்,
நாடாளுமன்றம் கூடி கூடி கலந்துட்டு தான் இருக்க தவிர அங்கே தொடர் கூட்டம் நடந்ததாக செய்தி வரல இது வரைக்கும் நமக்கு.
பேரவைத்தில் 2023ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வந்து 2023ஆம் ஆண்டு, இப்ப இல்ல.
மாண்புமிகு முதலமைச்சர்,
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அப்போது எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
மாநிலத்தினுடைய உரிமை பறிபோகின்ற பொழுது அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும். அவை ஒத்துழைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும். சட்டம் நிறைவேறியாச்சு. இப்ப சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க? தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றும்.
நம்மள மீறி அவங்க ஒன்றும் பண்ண முடியாது முதலமைச்சர்.
ஏங்க, சட்டம் நிறைவேறுதுன்னா எங்களுடைய ஆதரவு நிறைவேறுச்சு.
எதுவுமே செய்யலையே. இப்ப எடுக்கிற நடவடிக்கை அப்போ எடுத்திருந்தா இதை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் நான் சொல்றேன்.
இல்ல இப்பவும் நம்ம சட்டமன்றம்
அது மட்டும் இல்ல, ஒரு சட்டம் மத்திய அரசு கொண்டு வருகின்ற பொழுது மாநில உரிமை பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்க அழுத்தம் கொடுத்தே ஆகணும். அதுக்கு தானே எம்பி போறாங்க. சும்மா நான் எழுத்தேன் நிறைவேறிட்டு இருந்தா அப்புறம் ஏன் கொண்டு வரீங்க?
இல்ல இல்ல முதலமைச்சர் நாடாளுமன்றத்துல பேசிருக்கோன்னு சொல்றாங்க.
கொண்டாந்து என்ன பிரயோஜனம்? சரி, பேரவைத் தலைவர்களே, இது அரசுடைய மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அரசுடைய அலட்சியத்தால் இன்றைக்கு அவங்க பகுதி மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதான் நான் சொல்றேன்.
அவை
இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அலட்சியமாக இருந்ததுன்னு சொல்றார்.
மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட தீர்த்து வைக்க வேணும்.
எந்த விதத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமாக இருந்ததில்லை.
அலட்சியம் வேண்டாம்ல.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நீங்க அந்த ஆசனத்தை அமர்ந்திருக்கிறீங்க.
நீங்க இல்ல நான் தவறா சொல்லல.
அலட்சியம் என்பது அது அன்பார்க்க வேண்டாம்.
அதாவது பார்லிமெண்ட்ல
என்னங்க அது? ஏதோ தான் நீங்களா எதுக்கு பேசுறீங்க? எதுக்கு தீர்மானம் எங்களை எல்லாம் பேச விட்டுட்டு இருக்கீங்க?
பார்லிமெண்ட் இல்ல
எதிர்கட்சி என்ற முறையில், பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தா ஆரம்ப காலகட்டத்தில் தடுத்திருக்கலாம் சொல்றேன். அதுதான் இத்தனை வரைக்கும் பேசிட்டு இருக்கிறேன். வேற என்னத்தை நாங்க சொல்றோம்? அது மட்டும் இல்ல, இதுல சில முக்கியம். முதலமைச்சர் இப்ப கடிதம் எழுதியிருக்கிறார். இது ஒப்பந்த புள்ளி விடுகின்ற பொழுதே கடிதம் எழுதியிருந்தா இது நிறுத்தப்பட்டிருக்கும்.
தெரிவித்து அவர்கள் கேளாக்காத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு இப்படி இப்படிதான் பேசி ஆகணும்.
மாண்புமிகு எதிர்க்க
வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
வேற என்ன பேச முடியும் உங்களுக்கு? சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க. ஏங்க ஏங்க முன்னால இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல நீங்க
நீங்க சரியான முறையில் ஊழல் என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஊனா என்ன? இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும் அதே வார்த்தை ரிப்பீட் பண்ணா நீங்க.
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.